ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மைய ஆசிரியர் என்னுடைய குருநாதர் திரு ஜோதிட செம்மல் திரு ஏழுமலை MA astro ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். மற்றும் இங்கே 10வது ஜோதிட கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பேச இருக்கக்கூடிய தலைப்பு சூரியனும் சந்திரனும். இப்போ ஜோதிடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அந்த வேதத்துக்கு எப்படி ஆன்மீகம் ஜோதிடம் ரெண்டுமே ரெண்டு கண்ணு அப்படின்ற மாதிரி ஜோதிடத்துக்கு சூரியனும் சந்திரனும் ரெண்டு கண்ணு. இருவரும் ஒரு ஜாதகத்து ரீதியை பார்க்கும்போது இருவருமே வந்து பலமா இருக்கணும். எந்த ஜாதகமா எடுத்தாலும் இருந்தாலும் எடுத்துக்கங்க, எந்த லக்னமா இருந்தாலும் எடுத்துக்கங்க, சூரியன் சந்திரன் கெடக்கூடாது. பொதுவா எந்த லக்னமா இருந்தாலும் சூரியன் 1 4 7 10 கேந்திர பலம் பெறணும், அல்லது 1 5 9 திரிகோண பலம் பெறணும், இல்லைனால் ஆட்சி உச்சம் பெற வேண்டும். இப்படி சூரியன் வலுவா இருந்துருச்சு அப்படின்னா அந்த ஜாதகனுக்கு சாஸ்திரத்தில் அதிகப்படியான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல சூரியனுடைய காரகத்துவம் தந்தை, அரசாங்கம், இது போன்ற விஷயங்களை அந்த ஜாதகனுக்கு மிக உயர்ந்த பதவிகளை கொடுக்கும். அடுத்தது சந்திரன். அப்ப சந்திரன் பார்த்தீங்கன்னா, சந்திரன் பலம் பெற்றவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு மனநிலை, ஒரு தெளிவான ஒரு மனநிலை இதெல்லாம் கொடுக்கும். சிறந்த தாயார், இது போன்ற விஷயங்களை கொடுக்கும். பொதுவா சூரியன் பலம் பெற்றால் அரசு உத்தியோகம் உறுதியா உண்டு. இதுல சூரியனுக்கு மருத்துவமும் வரும், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் லைன் வரும், சாஸ்திரமும் வரும். இப்ப சந்திரன் பார்த்தீங்கன்னா, சந்திரனுக்கு மருத்துவம் வருமானு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வரும். மனோதத்துவ நிபுணர், சைக்காலஜிஸ்டா, அதான் சைக்காலஜிஸ்ட், அந்த மருத்துவர். சந்திரனுக்கும் மருத்துவர் உண்டு உண்டு. அதே மாதிரி அடுத்தவர்களுடைய மனதில் என்ன என்ன ஓட்டம் இருக்கிறதோ இவருக்கு கண்டுபிடிச்சிருவாங்க சந்திரன் பலமா இருந்துச்சு அப்படின்னா. அதனால எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சூரியனும் சந்திரனும் கெடாமல் இருக்க வேண்டும். அப்படி ஒண்ணு கெட்டு போச்சு அப்படின்னா இன்னொன்னு பலமா இருக்கும். இப்ப சந்திரன் கெட்டு போச்சுன்னா சூரியன் பலமா இருக்கும், இல்ல சூரியன் கெட்டு போச்சுன்னா சந்திரன் பலமா இருக்கும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா அந்த ஜாதகன் எப்படியாவது முயற்சி பண்ணியாவது முன்னுக்கு வந்துடும். இது ஜோதிட விதி. அடுத்து சூரியனும் சந்திரனும் கண்ணுக்கு காரகிரகம். இப்ப சூரியன் கெட்டு போச்சுங்க, வலது கண் அவுட்டு. சூரியன் 6 8 12 அதிபதிகளோட சேர்ந்து இருக்கு. 6ஆம் அதிபதியோட சேர்ந்தா நோய் வந்து சரி பண்ணலாம். 8ஆம் அதிபதியோட சேர்ந்து வந்துச்சுன்னா அறுவை சிகிச்சை செய்ய மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். இல்ல மறைஞ்சு நிக்குதுங்க, நீசமாயிடுச்சுங்க, அப்ப கண் வந்து பார்வை குறைபாடு, இது போன்ற விஷயங்களை கொடுக்கும். அதே மாதிரி சந்திரன், இது சூரியன் வலது கண், சந்திரனுக்கும் இதே போல எடுக்கலாம். சந்திரன் வந்து இடது கண். அதே போல எந்த ஒரு ஜாதகமா இருந்தாலும் சூரியனும் சந்திரனும் 6க்கு 8 இருக்கக்கூடாது.
அப்படி ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தாய் தந்தை பிரிஞ்சிருவாங்க, இல்ல யாராவது ஒருத்தர் தவறிடுவாங்க. எந்த ஒரு ஜாதகமா இருந்தாலும் எந்த ஒரு லக்னமா இருந்தாலும் இதுதான் ஜோதிட விதி. அது சூரியன் ஆட்சி பெற்றிருக்க, சந்திரன் உச்சம் பெற்றிருக்க, 6 கெட்டா வந்துச்சுன்னா போச்சு. சந்திரன் உச்சம் பெற்றுச்சுன்னா அங்க சூரியன் நீச்சம் ஆயிடும் துலாத்துல. 6 கெட்டா தான் நிற்கும், தந்தையை காலி பண்ணிடும். ஏன்னா சந்திரன் உச்சம் ஆயிடுது. அந்த மாதிரி ஒரு ஜாதகம் ஒன்று இருக்கு, அதை நான் உங்களுக்கு 2 ஜாதகம் இருக்கு. சூரியன் சந்திரன் 6 கெட்டா இருந்து தாய் தந்தை பிரிஞ்சிருக்க ஜாதகம் இருக்கு, தவறுன ஜாதகம் இருக்கு. அதை நான் உங்களுக்கு போட்டு காமிச்சேன். பிறக்கும் போது சூரிய திசையில பிறக்குது இந்த குழந்தை. வெறும் 6 மாசம் மட்டும்தான் அந்த சூரிய திசை நடப்புல இருக்கு. 2011 பிறந்த ஒரு குழந்தை. 11 இப்ப 21, 22, 23, 24, 13 வயசு ஆகுது. இப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, சூரியனும் சந்திரனும் 6க்கு 8. இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சு தாய் தந்தை பிரிஞ்சு இருக்கிறீங்களா, இல்ல 2 பேர்த்துல யாருக்காவது ஒருத்தருக்கு கண்டாதி தோஷத்தை கொடுத்துச்சா அப்படின்னு கேட்டேன். இந்த ஜாதகம் இப்ப 2 நாளைக்கு முன்னாடி நம்ம குழுல ஜனனி ஜோதிட வாட்ஸ்அப் குழுல ஆய்வு செஞ்சு உண்மை நிலை அறிவிக்கப்பட்டது. நேற்று தான் உண்மை நிலை அறிவிக்கப்பட்டது. இப்போ நம்ம கிட்ட வந்து பார்க்கும்போது இந்த சூரியனும் சந்திரனையும் வச்சு நம்ம தந்தைக்கு ஏதாவது பாதிப்பு கொடுத்துச்சா அப்படின்னு கேட்கும்போது அவங்க இந்த குழந்தை பிறந்து 2 வயசுல தந்தை விபத்தில் மரணம் அடைந்தார், ஆக்சிடென்ட். அடுத்தது மேலும் இந்த ஜாதகத்துல இன்னொரு ஒரு பிரச்சனை இருக்கு. அம்சக்கட்டம் வேணுமா?
எங்களுக்கு அம்சம் இல்லாத
இது அம்சகட்டம், வெளியில இருக்கிறது அம்சகட்டம். சூரியன் 12ல நீசம், சூரியன் வந்து விசாக 2ஆம் பாதத்துல இருக்குது.
அதுதான்
மிருத்தி பாகையில சூரியன்ல எந்த கிரகம் இருந்தாலும் அவுட்டு,
அந்த மிருத்யு பாகையில சூரியன் தான் அப்பன் சந்திரன் தான் அம்மா.
எந்த கிரகம் இருந்தாலும் அவுட்டு. அந்த அந்த புத்தி நடைமுறையில வரணும், புத்தி அந்தரம் நடைமுறையில வரணும், வந்துச்சுன்னா அவுட்டு. இப்போ இதுல இந்த ஜாதகத்துல மேலும் ஒரு குறை, ஒரு பாதிப்பு இருக்குது. ஏதாவது சொல்ல முடியுமா? கண்டுபிடிக்க முடியுமா? அது நம்மளுக்கு தான் தெரியும். பிறக்கும் போது சூரிய திசை, கடைசி புத்தி என்ன புத்தி? சூரிய திசையில
சுக்கிரபுத்தி.
சுக்கிர புத்தி. அப்ப அந்த சுக்கிரனும் புதனும் எங்க இருக்காங்க பாருங்க, அம்ச கட்டத்துல பாருங்க.
சுக்கிரன் லக்னத்துக்கே
அமைப்பு ரெண்டு.
ரெண்டாம் இடத்துல இருக்கு. ரெண்டாம் இடத்துல இருக்கு. ரெண்டு பேரும் ஒரே பாகையில இருக்காங்க. ஒரே பாகையில. அப்ப கிரக யுத்தமா? கிரக யுத்தம் 5 பாகை வித்தியாசத்துக்குள்ள இருக்கிறாங்க. அப்ப பிறக்கும்போது அதே புத்தி சுக்கிர புத்தி நடைமுறையில வருது. ஏற்கனவே நான் வந்து என்னுடைய பதிவுகளை சொல்லும் போது ஒரு குழந்தை பிறக்குதுன்னா பிரசவ நேரத்துல 6, 8, 12 அதிபதிகள் இவர்களுடைய தசா புத்தி அந்தரம் நடப்புல வந்துச்சுன்னா அந்த குழந்தையோட உடலில் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கும். அப்ப அந்த சுக்கிரன் நிற்கிறது புதனுடைய நட்சத்திரத்துல,
அஷ்டமாதிபதி.
புதனுடைய நட்சத்திரத்துல நிற்கிறது. அப்போ இந்த புதனுடைய காரகத்துவமான உடலில் பாதிப்பு இருக்கும், நரம்பு பிரச்சனை, பேச்சாற்றல், எழுத்தாற்றல் இதெல்லாம் வந்து பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா சொல்றாங்க, பிறந்ததுல இருந்து அந்த பையனுக்கு நொடிப்பு வந்துட்டு இருக்கு. நொடிப்பு, வலிப்பு, வலிப்புல வச்சுங்க, எப்படி வேணாலும் வச்சுங்க, எப்படி வேணாலும் வச்சுங்க. ஆமா, பேசுறதுலயும் தடுமாற்றம். இது ஜாதகமே என்கிட்ட கொடுக்கல, அவங்க ஜாதகம் எடுத்துட்டு வரலீங்க, பிறந்த நேரம் தேதி மட்டும் கொடுத்தாங்க. கொடுக்கும்போதே அந்த பிறக்கும்போது திசையை நம்ம எப்பயுமே பார்ப்பேன், என்ன புத்தியில பிறக்குது அப்படின்ட்டு. சுக்கிர புத்தியில தான் பிறந்திருக்கு. ஆனா சுக்கிர வரையாதிபதி இல்லையா, அவர் நின்ற நட்சத்திரம் அஷ்டமாதிபதியுடைய நட்சத்திரம், அதுவும் புதனுடைய நட்சத்திரம். அப்ப அந்த புதனுக்குண்டான காரகத்துவம். இப்ப ஏற்கனவே ஒரு ஜாதகம் நீங்க பார்த்திருப்பீங்க, இதே மாதிரி ஒரு ஜாதகம் போட்டு பண்ணிருக்கோம். இப்போ இந்த ஜாதகனுக்கும் பாதிப்பு இருக்கு. சூரியனும் சந்திரனும் 6 கெட்டா இருந்து அதில் உச்சம் பெற்ற கிரகம். இதுல இன்னொரு விதி, ஜோதிட விதி இருக்கு. ஒரு கிரகம் உச்சம் பெற்றுச்சுன்னா அதுக்கு 6ஆம் இடம் பாதிப்பு கொடுக்கும்.
12 பாதி.
இப்போ இது உச்சமாயிடுச்சு, இதுல இருந்து 6ஆம் இடம் பாதிக்கும்.
12 பாதி.
இதுல என்ன கிரகம் இருக்குதோ இது பாதிச்சிடும். இது வந்து முக்கியமான ஒரு விதி. எந்த கிரகமும் எங்க இருந்தாலும் சரி, உச்சமானாலும் சரி, அதுக்கு 6ஆம் இடம் பாதிச்சிடும். அதுக்குதான் 2ஆம் இடத்த ஒரு கிரகம் உச்சம் பெற்றுச்சுன்னா 7ஆம் இடம் அடி வாங்கன்றது, 2 3 அடின்றது.
ஐயா, பகையில தான் கொண்டு.
ஐயா இளமையில, அதாவது பிறக்கும் போது அந்த 6, 8, 12 அதிபதிகளுடைய புத்தி வரணும். வந்தாதான் அந்த உடல்நிலையில பாதிப்பு கொடுக்கும்.
பகை.
அங்க கிரக யுத்தமாயி போச்சு. சுக்கிரனும் புதனும் கிரக யுத்தமாயி போச்சு. கிரக யுத்தத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய புத்தி நடைமுறையில வரக்கூடாது. பிறக்கும்போது பிரசவத்துல வரக்கூடாது. வந்துச்சுன்னா கண்டிப்பா உடல்நிலையில கடைசி வரைக்கும் தீராத ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கும். வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? ஏன் குரு பார்வை இருக்குது தப்பிக்க மாட்டாரா சந்தேகம் வரும் உங்களுக்கு. குரு பார்வை இருக்குது சூரியன் தப்பிக்க மாட்டாரான்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா இந்த குருவும் வக்கரமாயிடுச்சு. குருவுக்கு கால் கொடுத்த கேதுவும் நீசமாயிடுச்சு.
வேலை செய்ய.
இது பாருங்க, 2003ல பிறந்த ஜாதகம், துலா லக்னம், 2ஆம் இடத்துல கேது. இப்ப சூரியன் பாத்தீங்கன்னா சூரியன் வந்து ரிஷபத்துல மிருகசீரிடம் 1ஆம் பாதத்துல. ஆமா. அடுத்து சந்திரன் பாத்தீங்கன்னா சுவாதி ராகுடைய சாரம் 2ஆம் பாதத்துல இருக்காரு. இப்போ இதுலயும் வந்து சூரியனும் சந்திரனும் 6க்கு 8. இதுல என்ன ஆகி போச்சுன்னா அம்மா பிரிஞ்சு போயிட்டாங்க. இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் 3 வருஷம் தான் கூட இருந்தாங்க. அதுக்கு மேல வெளியில வந்து வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போனவங்க ஒரு சிறிது காலம் அந்த வேலையை கண்டினியூ பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்கே தெரியாம இவங்க அம்மா எங்க போனாங்கன்னு தெரியல. ஆனா இருக்கிறாங்க. அது குடும்பத்தை விட்டு தந்தையை விட்டு பிரிந்து போனவங்க இன்னும் வரல. இவங்க சேருவாங்களா? ஓ, இதுல வந்து இப்ப இதுல வந்து சுக்கிரன் இந்த இதுல ஆட்சியா இருக்கா? ஆட்சி உச்சம் பெற்ற இடத்துக்கு 6ஆம் இடம் சேர முடியாது. இது கேந்திரம் தான். ஆனா ஒரு கிரகம் உச்சம் பெற்றுச்சுன்னா அதுக்கு 6ஆம் இடம் பாதிக்கும், 6ஆம் இடம் பாதிக்கப்படும். கண்டிப்பா சேர மாட்டாங்க. அதனால எந்த ஒரு ஜாதகமா இருந்தாலும் மெயின் நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னா சூரியனும் சந்திரனும் நல்லா இருக்கா, கேந்திர பலம் பெற்றிருக்கா, திரிகோண பலம் பெற்றிருக்கா, இல்ல ஆட்சி உச்சம் பெற்றிருக்கா, இல்ல ரெண்டுமே வந்து சமநிலையில இருக்கா, இப்படி பாத்துக்கலாம். நட்பா இருக்கா, இல்ல 5 11 இருக்கா, இப்படி பாத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த ஜாதகன் வாழ்க்கையில முன்னேறிடுவான். சூரியன் சந்திரன் கெட்டு போச்சு, 6 8 12 மறைஞ்சு போச்சு அப்படின்னா சூரியன் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும். சூரியனோட காரகத்துவத்துல பாதிப்புகளை கொடுக்கும். சூரியன் கெட்டு போச்சுன்னா அரசு தண்டனையே உண்டு. ஆமா, அரசாங்கத்திற்கு எதிராக செயல்படுவாங்க கண்டிப்பா. சரிங்க, வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.